ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல பகுதிகளில் நெசவாளர்களால் உருவாக்கப்படும் கைத்தறி ரகங்கள் வளமான பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் வெளிப்படுத்துவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இரண்டாவது மற்றும் மூன்றாம் நிலை நகரங்களில் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களை அமைப்பதற்கான முயற்சிகளை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாக அத்துறைக்கான இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாத் கூறியுள்ளார். மணிப்பூர் மாநிலத்தின் பங்களாதேஷ் எல்லைப்பகுதி மாவட்டங்களில் ஊடுருவலை தடுக்க ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சொத்துக் குவிப்பு வழக்கிலிருந்து மாநில அமைச்சர்கள் Thiru K K S S R Ramachandran மற்றும் திரு தங்கம் தென்னரசு ஆகியோரை விடுவித்து ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இரண்டு பதக்கங்களை வென்று தாயகம் திரும்பியுள்ள மனு பாக்கருக்கு புதுதில்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.